வணக்கம் மக்களே, புதுமை பொங்க இனிமை தங்க அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாங்கள் வருஷ வருஷம் எப்படி பொங்கல் வைக்கிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, இப்போ நம்ம பொங்க வைக்க பொங்க பானை வாங்க போகிறோம். பொங்கல் என்றாலே பானை ரொம்ப முக்கியம். இது சும்மா ஒரு மண்பானை மட்டும் இல்லை மக்களே, நம்ம பாரம்பரியம், நம்மளுடைய அடையாளம். இதோ பாருங்கள் மக்களே, எத்தனை அழகான பானைலாம் இருக்குன்னு. ஒவ்வொன்றும் ஒரு தனி வடிவம், ஒரு தனி அழகு மக்களே. அதில் நம்ம வீட்டுக்கு எந்த பொங்க பானை சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பானை ஒன்று, ஒரு பெரிய பானை, அப்புறம் அதை மூடுறதுக்கு ஒரு சட்டி, இதுதான் வாங்கியிருக்கோம். ஓகே மக்களே, இப்போ கிளம்புவோம். என்ன தான் நம்ம எவ்வளோ தூரம் பண்ணியிருந்தாலும் இந்த பொங்கலுக்கு வந்து இந்த பொங்க பானையை வாங்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிற சந்தோஷமாக இருக்குது பாருங்க. இது தனியாக ஒரு ஃபீலாக இருக்கும் மக்களே. எந்த பானை கரெக்டாக இருக்குன்னு கரெக்டாக செலக்ட் பண்ணணும். வீட்டில் போய் அம்மா கிட்ட திட்டு வாங்காமல் இருக்கணும். ஏன்னா பானை செலக்ட் பண்ணுறதுக்கும் அது ஒரு தனித்திறமை தான் வேணும். கண்டிப்பாக எனக்கு கிடையாது. அவங்களே பார்த்து ஒரு நல்ல பானையை கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பானையை வாங்குங்க மக்களே, பானையில் பொங்க வைங்க. ஏன்னா அவங்களுக்கு முழு தொழிலே பானை செய்கிறது தான். நம்மளை நம்பி தான் அவங்க பானை செய்கிறாங்க. அதை நம்ம வாங்கி ஒரு நாளாவது அவங்கள சந்தோஷப்படுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம் இந்த பொங்க பானையை வச்சு. ஏன்னா இதோடைய மகிழ்ச்சியாக தனியாக இருக்கும், குடும்பத்தோடு சேர்ந்து பொங்க வைக்கிறது. அதுக்காக தான் சொல்கிறேன், எல்லாரும் போய் பொங்க பானை வாங்கி பொங்க வைங்க மக்களே. பார்க்குற நீங்கள் மண்பானையில் பொங்கல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும் எத்தனை பேர் மண்பானையில் பொங்கல் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மக்களே. வாங்க அடுத்து கரும்பு வாங்க போவோம். பொங்கலுக்கு எப்படி பானை முக்கியமோ அதே மாதிரி கரும்பு ரொம்ப முக்கியம் மக்களே. கரும்பு இல்லாமல் பொங்கல் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. கரும்பு மிகவும் அதில் ஒரு மிகப்பெரிய பங்காக இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா இதில் ஒரு அறிவியல் கூட இருக்குது மக்களே. ஏன்னா பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு நம்மளுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகணுன்றதுக்காக தான் இந்த கரும்பு நம்ம சாப்பிட்றோம். போகி பண்டிகைக்கு நாங்கள் வீட்டில் வச்சு படைச்சிட்டோம் மக்களே. போகி பொங்கலுக்கு கழனிலையும் ஆற்றுலையும் பொங்க வைப்பாங்க, நாங்கள் வீட்டிலேயே வைப்போம். உங்களை யார் யாரெல்லாம் கழனியில் ஆற்றுல வச்சிங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக காலையில் எழுஞ்சி கோலம்லாம் போட்டாங்க அம்மா. கோலம் போட்டோன்னே அடுத்த வேலை என்ன, அடுப்பை ரெடி பண்ணுறான்ட்டாங்க. நானும் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பானையை ரெடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம். தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் என்ன, கற்பூரம் ஏற்றி பொங்க வைக்க ஆரம்பிச்சிருவோமா. ஆனால் இதில் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா தெரியுமா எல்லாருக்குமே இந்த அடுப்பை பற்ற வைக்கிறது தான் மக்களே. ஸ்டார்டிங்கில் எனக்கு ஈஸியாக தான் இருக்கும். நாங்கள் ரொம்ப நாளாச்சு அடுப்பு பற்ற வச்சு அப்படின்றதால விறகு வேறு ஒரு விறகு மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால் புகைய ஆரம்பிச்சிருச்சு, கண்ணெல்லாம் பயங்கர எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு வழியாக புகையெல்லாம் சரி பண்ணி கரெக்டாக எரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு மக்களே. ஏன்னா அடுப்பு பற்ற வைக்கிறதுன்றது அவ்வளோ சாதாரணமான <laughs> விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அது புகையாமல் கண்டினியூவாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி பானையில் கொதிக்க ரொம்ப நேரம் ஆகும் மக்களே. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தீ கரெக்டாக வைக்கிறோமோ, ஏன்னா ஒலை கொதிக்கணும், நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம அரிசி போடும் போது உடனே அப்படியே பொங்கி வரும் மக்களே. அதனால் நானும் விறகுலாம் வச்சுட்டு நல்லா பொங்க விட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா கொதிச்சுன்னு கொதிச்சுன்னு பார்க்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக நல்லா கொதிச்சோடனே அரிசி போட ஆரம்பிச்சிட்டோம் மக்களே.
அடுத்து அரிசி தான் மக்களே போடணும். விவசாயிகளுடைய உழைப்பால் வந்து அந்த அரிசியை மனசார நன்றியோடு அந்த பானைக்குள்ளே போடுவோம்.
நாங்கள் பானை சைஸுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிசி போட்டுக்கிட்டோம் மக்களே. அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வச்சோன்னே பயங்கரமாக பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க நீங்களே,
பொங்கல் சும்மா அற்புதமாக பொங்கி வருது மக்களே. பாருங்க பயங்கரமாக பொங்குது. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் மக்களே. வெற்றிகரமாக பொங்கல்
பொங்கல் நல்லா வந்துருச்சு. நல்லா கிண்டிடுவோம். கிண்டிட்டு இறக்கி வச்சு படைக்கிறதா அடுத்த வேலை. புதுமை பொங்க இனிமை தங்க அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பாய் பாய். திரும்பி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மக்களே.